எல்லா புகழும் இறைவனுக்கு. அன்பு நிறைந்த சொந்தங்களே, நம்முடைய காக்காவின் கருத்துக்கள் என்ற சேனல்ல இன்றைக்கு கள்ளக்காதலை பற்றி ஒரு கருத்தை நம்முடைய பனாத்வாலா காக்கா சொல்ல இருக்கிறார்கள். அவங்களுடைய கருத்தை என்னன்றதை கேட்டுருவோம். காக்கா, உங்களுடைய கருத்து என்ன இந்த கள்ளக்காதலை பத்தி?
உன் பொண்டாட்டி உன்கிட்ட சொல்லிட்டு வந்து என் கூட வாழ்ந்தா தான் அதுக்கு பேரு காதல். உன்கிட்ட சொல்லாம வந்து என் கூட வாழ்ந்தா அதுக்கு பேரு கள்ளக்காதல்.
இது உனக்கு தேவையா?
காதல் என்பது கூடாதுதான்.
கூடாது.
ஆமா, கூடாது.
ஆ,
அதனால ஏகப்பட்ட விளைவுகள் வரும்.
கண்டிப்பா.
ஊருக்கு பிரச்சனை. அது வெளியூர் சம்பந்தப்பட்ட இதா இருந்துச்சுனாக்கா வெளியூருக்கும் நம்ம ஊருக்கும் பிரச்சனை இருக்கு.
பிரச்சனை இருக்கு.
இதுல உள்ளூருக்குள்ள இருந்துச்சுன்னாக்கா சொந்த பந்தங்களுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள்.
ம், பிரச்சனைகள்
இது போன்று பல இதாக இருக்கிறதுனால அது கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து.
கூடாது. இப்ப செஞ்சிடுறாங்க, செஞ்சுட்டு சுதந்திரமா சுத்திக்கிட்டு இருக்காங்க, வெக்கமான சூடு சொரணை இல்லாம சுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? ஏன் அதனால சுத்தி திரியுறாங்க?
ரைட்லா ரைட்டு. இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
இல்ல, ஒரு காலத்துல வந்து எப்படின்னாக்கா நம்ம ஊர் சார்ந்த விஷயமா கிராமப்புறங்கள்ல இந்த மாதிரி ஒரு தவறு செஞ்சாக்கா ஊர் விட்டு விலக்கி வச்சிருவாங்க.
விலக்கி வச்சிருவாங்க.
அவங்களோட யாரும் பேசக்கூடாது, அவங்களோட யாரும் வந்துக்கிட்டு ஒட்டு வரக்கூடாது, அப்பதான் அவங்களுக்கு பயம் வரும். பெத்த தாய் தகப்பனா இருந்தா கூட பிள்ளைகள்கிட்ட பேசக்கூடாது, அண்ணன் தம்பியா இருந்தா கூட அக்கா தங்கச்சிட்டு பேசக்கூடாது, ஊரை விட்டு ஒதுக்கி வச்சு ஒரு காலம் இருந்துச்சு.
கண்டிப்பா. ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கக்கூடிய காலம் ஒரு காலம் இருந்துச்சு. இப்ப ஏன் இல்ல?
இப்ப ஏன் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா வந்துட்டு நம்ம நாட்டுடைய சட்டங்கள் அந்த மாதிரி இருக்கு.
அப்படி ஆயிருச்சு. யார விரும்பியால வச்சுக்கலாம்,
கவர்மெண்ட் உடைய ஆமா கவர்மெண்ட் என்ன செய்யுதுன்னாக்கா, நீங்க யார ஒரு பதினெட்டு வயசு பூர்த்தி இருபது வயசு பூர்த்தி ஆனவங்க யார் யாரை விரும்புனாங்களோ அவங்களோட நீங்க சேர்ந்து வாழலாம் அப்படின்னு கவர்மெண்ட் ஒரு சட்டம் போட போகும்போது கிராமப்புற பஞ்சாயத்துல அது எருவிட மாட்டேங்குது.
வாழலாம்,
அது நம்ம ஒரு அளவுக்கு தான் நம்ம என்ன செய்யணும், அதை கட்டுப்படுத்தி வைக்க முடியும்.
வச்சுக்கலாம்.
அதுக்கு மேல போலீஸ் ஸ்டேஷன் அங்கே இங்கேன்னு போயிடுச்சுன்னு சொன்னாக்கா, ஏமா அவங்க விருப்பப்பட்டாங்கல்ல, அது அது நம்ம எதுவும் செய்ய முடியும், நீங்க பிரிஞ்சா கூட்டிட்டு போங்க, இல்லையா நாங்க எதுவும் சொல்ல முடியாதுங்கிற மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த மாதிரி ஒரு இது வந்து சட்டங்கள் இருக்கிறதுனால இந்த மாதிரி தப்பு பண்றவங்களுக்கு வந்துட்டு அது ஒரு வாசியா ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
சட்டமும் இருக்கு. ஆஹ்
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இப்ப அன்பிற்குரியவர்களே, என்ன சொல்றாங்கன்னா, பனாத்து காக்கா என்ன சொல்றாங்கன்னா, கள்ளக்காதல் கூடாது, அது மார்க்க சட்டம். ஆனா இன்னைக்கு அரசியல் சட்டம் என்ன அப்படின்னா, விரும்பிய ஆளை வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியா வந்துருச்சு. விரும்பிய ஆள் கூட வாழலாம் அப்படின்ற மாதிரி வந்தனால தவறுகள் செய்வதற்கு சர்வசாதாரணமாக வாய்ப்பு கிடைக்கிறது அப்படின்றத சொல்ல விரும்புறார்கள். எனவே நம்முடைய மானத்தை பாதுகாக்கிறதுக்கு நம்ம தான் காரணம், நம்ம தான் பாதுகாத்துக்கணும், ஈமானோடு வாழ வேண்டும் என்பதை இந்த காக்காவின் கருத்துக்கள் என்ற சேனலின் மூலம், இந்த பனாத்வாலா காக்காவின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.